அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய கால சூழ்நிலையில் திருமண உறவுகள் முறிவடைஞ்சு போகிறது வந்து ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. உண்மையிலே அது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு நிகழ்ச்சி. திருமணங்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆயிரம் காலமே வாழவே திருமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திருமணத்தை நம்ம பெரியவங்க சொல்லும்போது ஆயிரம் காலத்து பயிர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் பல்வேறு காரணங்கள்னால, ஆனால் சில நேரங்களில் பார்த்தா ஒன்றுமில்லாத காரியமாக இருக்கும், ஒன்றுமில்லாத உப்புச்சப்பு இல்லாத ஒரு காரணமாக இருக்கும். அதனால எல்லாம் டைவர்ஸ், விவாகரத்து அதிகமாகிறது அல்லது பிரிஞ்சு போய் வாழ்கிறது, பிரிஞ்சு டைவர்ஸும் ஆகாமல் அப்படியே காலங்காலத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்க மக்கள்லாம் இருக்கிறாங்க. இஸ்லாம் வந்து நல்லபடியாக வாழ்கிறதுக்காகத்தான் திருமணத்தை சொல்லுது. நல்லபடியாக வாழணும், உங்களால் வாழ முடியலைன்னா நல்ல முறையில் பிரிஞ்சு போயிடணும். இந்த பிரியாமல் அதே நேரத்தில் அவங்க வந்து கணவன் மனைவிங்கிற பேர்லையும் இருந்துக்கிட்டு தனித்தனியாக வாழ்கிறது பல கஷ்டங்களையும் சிரமங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாமே. ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப அவசியமாக கவனம் செலுத்தணும். ஏன்னு சொன்னால், ஒரு கணவன் இல்லாமல் ஒரு பெண் வந்து தனியாக வாழ்கிறதுனா அதில் பல கஷ்டங்கள் இருக்குது. ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்குறோம். குழந்தைங்க இருந்தால் அவங்கள வளர்க்குறது பெரிய கஷ்டம் இருக்குது. இது மாதிரி பல சிக்கல்கள் இருக்குது. அவங்க வந்து அந்த பெண்ணு தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வேலைக்கு போகணும், அல்லது வந்து வேறு ஏதாவது உழைப்பு செய்யணும், வீட்டு வேலை. பெரும்பாலானவங்க பாருங்கள் வீட்டு வேலை செய்வாங்க. வீட்டு வேலை செஞ்சு எவ்வளோ வருமானம் வந்துடும், இதில் பிள்ளைங்களை எப்படி காப்பாற்றுறது, இதுமாரி பல கஷ்டங்களும் சிரமங்களும் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அப்படியே துருவி விசாரிக்க போனோம்னா ஒன்றுமில்லாத விஷயமா இருக்கும். அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அதனால் சண்டை ஏற்பட்டு அதனால் பிரச்சனையாகி பிரிஞ்சு போய் அல்லது டைவர்ஸ் ஆகிட்டு அல்லது பிரிஞ்சு தனியாக வாழ்கிறது, இதுமாரி நிறைய இருக்குதுங்க. அதை வந்து நம்ம அவசியம் கவனத்தில் கொள்ளணும். ஸோ இதுக்காக இப்போ நம்ம திருமண தகவல் மையம்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அதுபோல் மறுமணத்திற்காகவே தனியாக வைக்கணும். அந்தளவுக்கு தேவைகள் இருக்குது. மறுமண தகவல் மையம், மறுமணத்துக்காக ஏற்பாடுகள் பண்ணுறது, அந்த மாரி ஒரு முயற்சிகள் கண்டிப்பாக எடுக்கப்படணும். இந்த கால சூழ்நிலையில் வந்து இது ரொம்ப அவசியமாக இருக்குது. இது சாதாரண மக்கள்லேருந்து ஆரம்பித்து, இப்போது சாதாரண வீட்டு வேலை பார்க்கக்கூடிய பெண்கள்லேருந்து ஆரம்பித்து பெரிய பதவிக்கு போனவங்க, வேலைக்கு போன பெண்கள் உட்பட பல பேர் பல காரணங்கள்னால அப்படியே பிரிஞ்சு வாழ்கிறது அல்லது டைவர்ஸ் ஆகிடுறது ரொம்ப அதிகமாகிட்டு போகுதுங்கிறது ரொம்ப வருத்தத்திற்குரிய நிகழ்ச்சி. நம்ம வந்து அதை பற்றி அவசியம் சிந்திக்கணும். இப்போ இதுக்கு வந்து மாற்று ஏற்பாடாக நாம் இந்த மறுமண தகவல் மையங்கள், மறுமண தகவல் நிலையங்கள் இதுக்காகவே தனியாக கூட செயல்பட்டால் ரொம்ப நல்லது. ஆரம்பத்தில் வந்து பல விஷயங்களை தேடி பிடிச்சி பெண் தேடுவாங்க அல்லது மாப்பிள்ளை தேடுவாங்க. அப்புறம் வந்து என்ன ஆகும்னு சொன்னால், இந்தமாரி ஏதாவது ஒரு பிரச்சனை ஆகி விலகி போயிட்டாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் ரெண்டாவது திருமணம் நடக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்குது. சில பேர் ரெண்டாவது திருமணம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காலத்தை கடத்தக்கூடிய சூழ்நிலை. அவங்க அந்தமாரி பெண்கள் வந்து படக்கூடிய கஷ்டங்கள், சிரமங்கள் இதெல்லாம் நம்ம நேரடியாக பார்க்கும்போது அதில் உள்ள கஷ்டங்களை நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியுது. அதில் இருக்கக்கூடிய சிரமங்களையும் அதில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகளையும் நம்ம வந்து நேரடியாக பார்க்க முடிகிறது. அதனால் இந்த மறுமணம்ங்கிறது வந்து நம்ம அவசியமாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யணும். நிச்சயமாக இறைவன் வந்து அவர்களுக்கு வந்து அதுக்கு பிறகு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுப்பான். சில நேரங்களில் ரெண்டாவது திருமணம் பண்ணியும் கூட பிரச்சனை வருது. அது இப்போ அதை என்ன சொல்கிறது பாருங்கள். முதல் திருமணத்தில் தான் அவங்க வந்து கஷ்டப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனையாகி விலகிடுறாங்கன்னு சொன்னால், சரி ரெண்டாவது திருமணம் அப்படிங்கும்போது ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ள அனுசரித்து போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இயற்கை. அந்தமாதிரி நிறைய போயிடுறாங்க நல்லபடியாக அப்படியே ஒத்து உணர்ந்து, சரி ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறப்போ ரெண்டு பேருமே புரிந்துணர்வோட நல்லபடியாக அண்டர்ஸ்டாண்டிங்கோட போயிடுறது நிறைய இருக்குது. ஆனால் அதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த ரெண்டாவது திருமணத்துக்கு பிறகும் கூட ஒரே பிரச்சனை, சண்டை. இது வந்து ரொம்ப சகிக்க முடியாத விஷயம். இது ஏன்னு சொன்னால் வந்து ம முதல் திருமணம் பண்ணும்போது தான் ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு பொருத்தம் இல்லாமல் அல்லது ஏதோ ஒரு காரணம். பாருங்கள், பொண்ணு அழகாக இருக்குது, ஆனால் அதுக்கு பிடிக்காம கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணி முடித்தோடனே அந்த மாப்பிள்ளையோட வாழ மாட்டேங்குது. அல்லது இதுமாரி சின்ன சின்ன விஷயங்கள், நடைமுறை சிக்கல்கள். ஏன்னா இந்த ஒரு பொண்ணு வந்து இதை இந்த வேலையை செய்ய மாட்டேங்குது, அதுக்காக அதை டைவர்ஸ் பண்ணுறேன், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம தீர்த்து வைக்கணும். சமுதாயத்தில் குழப்பங்கள் அதிகமாகாமல் இருக்கிறதுக்காக அந்த திருமண உறவுகள் நீடிக்கணும். ஒருவேளை அது வந்து பாதிக்கப்பட்டால், அவங்க வந்து பிரிஞ்சிட்டா, அல்லது கணவன் இறந்து அவங்க அந்த பெண் விதவை ஆயிட்டா, அல்லது மனைவி இறந்து அந்த ஆண் வந்து வாழ்க்கை துணை இல்லாமல் ஆயிட்டா, அப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னால் அவர்களுக்கான மாற்று ஏற்பாடுகள், இந்த மாதிரி மறுமணத்திற்கான ஏற்பாடுகள் நம்ம செய்யணும். இதை பற்றி ரொம்ப அதிகமாக நம்ம கவலைப்படணும், அதற்காக முயற்சி எடுக்கணும். ஏன்னு சொன்னால் தனிமையில் அவங்க வாழும்போது அவங்க சந்திக்கக்கூடிய பல சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் நம்ம பார்க்குறோம். இந்த டைவர்ஸ் ஆகாமல் தனியாக வாழ்கிறாங்க பாருங்கள், அது ரொம்ப கஷ்டம். அதாவது டைவர்ஸ் ஆகிட்டா கூட வேறு திருமணமாவது பண்ணலாம், இது அதுவும் முடியாது. என்ன இஸ்லாம் வந்து நல்லபடியாக வாழ சொல்லுது. சப்போஸ் முடியலை அப்படின்னு சொன்னால் நல்லபடியாக பிரிஞ்சிட சொல்லுது. நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா சலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு இடையில நல்ல அழகான முறையில் நீங்கள் பிரிந்து விடுங்கள்னு சொல்லி சொல்லுது. இதை வந்து நம்ம நடைமுறையில் ப்ராக்டிக்கலாக கொண்டு வரணும். இதன் மேலே அக்கறை வைக்கணும். அதற்காக அந்த மறுமணத்திற்கான ஏற்பாடுகள் நம்ம அந்த மறுமண தகவல் நிலையங்கள் வைக்கணும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நம்ம செயல்பட்டால் சமுதாயத்தில் பல ஆண்கள் பல பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு மத்தியில் ஓட்டிக்கிட்டு இருக்கிறது சரியாக வரும். அதே போல் திருமணம் ஆனவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகிறத நம்ம தவிர்க்கணும், கண்டிப்பாக தவிர்க்கணும். ஏன்னு சொன்னால் வாழ்க்கையில் சில விஷயங்களில் நல்லது கெட்டது இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து வரணுமே தவிர அந்தமாரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உப்பு சப்பு இல்லாத ஒரு காரியத்துக்கெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போடுறது, அதனால் பிரச்சனை ஏற்படுறது, பிரிவினை வர்றது, இதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். இஸ்லாம் வந்து ரொம்ப தெளிவான வழிகாட்டுதல் கொடுக்குது. உங்களுக்கு இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் நீங்கள் வந்து முத பேசி பாருங்கள். அப்படி சரியாக வரலன்னா உறவினர்கள்லேருந்து நல்ல முக்கியஸ்தர்களை பெரியவர்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமாக சமாதானத்துக்கு முயற்சி செய்யுங்க. இப்படி பல வகையில் செஞ்சு வேறு வழியே இல்லைன்னா மட்டும்தான் டைவர்ஸ் அல்லது மனவிலக்குங்கிறது பண்ணணும். ஏன்னா நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, இறைவனால் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள்லேயே அவனுக்கு மிகவும் வெறுப்புக்குரியதுங்கிறது இந்த மனவிலக்கு அல்லது டைவர்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அதை வந்து மிக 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 கடைசி ஆயுதமாகத்தான் பயன்படுத்தணுமே தவிர எந்த காரணத்தை கொண்டும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு பிரச்சனையாக்கி அதை வந்து டைவர்ஸ் வரையும் கொண்டு போகிறதுங்கிறது கண்டிப்பாக தடுக்கப்படணும். கண்டிப்பாக அதில் வந்து நம்ம சமுதாயம் கவனம் செலுத்தணும். ஏன்னு சொன்னால் அதுக்கு பிறகு என்ன ஆகுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். அந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்து உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு முன்னாடி பல பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. சரி, இந்த மா கணவனை வந்து டைவர்ஸ் பண்ணிட்டா நாளைக்கு வரக்கூடியவன் ஒருவேளை மறுமணம் பண்ணால் வரக்கூடியவன் எப்படி இருப்பான்னு தெரியுமா? சரி, அது வரல, திருமணம் ஆகலை அப்படின்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையை எப்படி ஓட்ட போகிறோம், எப்படி இந்த குழந்தைகளை வளர்க்க போகிறோம், இது போன்ற பல விஷயங்களை கருத்தில் கொண்டு அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மனவிலக்குங்கிறத ரொம்ப எளிதாக பண்ணக்கூடாது. அதில் வந்து கவனம் செலுத்தணும். அதை வந்து கடைசி ஆயுதமாகத்தான் பயன்படுத்தணும். அதையும் தாண்டி இதுவரையும் அந்த மாதிரி பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்படி ஏற்பட்டிருந்தால் அவர்கள் மறுமணம் செய்து கொள்ளணும். மறுமணத்துக்கு பிறகு நல்ல வாழ்க்கை வாழணும். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே ரெண்டு பேருமே பாதிக்கப்பட்டவர்கள். நீனும் ஒரு மனைவியுடைய பிரச்சனையினால அல்லது ஏதோ ஒரு கஷ்டத்தினால டைவர்ஸ் ஆகியிருக்க, அல்லது மனைவி இறந்ததுனால வாழ்க்கை துணை இல்லாதவர் ஆயிருக்க. அதே போல் மனைவியும் கூட, நீங்கள் பெண்களும் கூட ஏற்கனவே ஒரு கணவன் ரொம்ப கொடுமைப்படுத்தினா அல்லது எதாவது பண்ணா அது மாதிரி விஷயம், அல்லது கணவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி தான் வாழ்க்கையை இழந்திருக்கீங்க. இப்போ இது போன்ற ரெண்டாவது திருமணங்கள் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருடைய கஷ்டத்தை இன்னொருத்தர் வந்து ஆறுதலாக இருந்து நல்லபடியாக வாழணும். அதற்கான முயற்சிகளை எடுக்கணும். மறுமணம் செய்யப்பட வேண்டிய தம்பதிகளை இணைத்து வைக்கக்கூடிய மறுமண தகவல் மையங்கள் கண்டிப்பாக தேவை என்பதை நாம் கவனத்தில் கொண்டு சமுதாய மக்கள் அதற்காக முயற்சி எடுக்கணும் என்பதை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க்கை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வந்து சிறந்த ஒரு நிலைக்கு வரணும், அவங்களுடைய வாழ்க்கையும் இனிமையாக அமையணும் என்பதாக பிரார்த்தித்து கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.